உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா பல்வேறு படைகள் துருப்புக்களை உடனடியாக இன்னைக்கு மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பியிருக்கு. முன்னாடி ஈரானிலிருந்து வரக்கூடிய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காக மத்திய தரைக்கடலில் 3 அமெரிக்க போர்க்கப்பல்கள் விமானம் தாங்கிய கப்பல்களை கொண்டு போய் நிலைநிறுத்துச்சு. ஸோ இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலிருந்து பாதுகாப்பதற்காக மத்திய கிழக்கில் பலாயிரக்கணக்கான துருப்புகளை அனுப்பியிருக்குன்னு சொல்லப்படுகிறது. இது ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கு. ஆனால் எவ்வளோ நபர்கள் அனுப்பணும் அப்படிங்கிற செய்தியை வெளியிடலை. அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, எங்களுடைய பாதுகாப்பு வேண்டி நாங்கள் வந்து இதை செய்யலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இதே ஒயிட் ஹவுஸ்லேருந்து இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, நாங்கள் எப்பயும் போல இராணுவ தளவாடங்களை கொடுப்போம், உதவிகளை செய்வோம், இதில் எந்த குறையும் வைக்க மாட்டோம். காரணம் இஸ்ரேலை பாதுகாக்க இந்த உதவி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வெளியிட்டிருக்குது. இன்னொரு பக்கம் ஆல்ரெடி மத்திய கிழக்கில் கிட்டத்தட்ட 40,000 துருப்புக்களை பல மாதங்களாக அமெரிக்கா கொண்டு போய் நிலைநிறுத்தி வச்சிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இஸ்ரேலை எந்த விஷயத்திலையும் சிக்க வைக்கக்கூடாது, இஸ்ரேலை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படிங்கிறத முழு மூச்சோடு இன்னைக்கு அமெரிக்கா செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை குறித்து தான் ஹிஸ்புல்லாவுடைய ஒரு தலைவர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. என்னன்னா, அவர் பேர் வந்து பக்கீம் யூசுஃப் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் என்ன சொல்றாருன்னா, இன்றைய தினம் லெபனான் துண்டாடப்பட்டு மிகப்பெரிய போர்க்களமாக ஒரு இனப்படுகொலைக்கு ஆளாயிட்டு இருக்குது. நேற்றைய தினம் காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு. நாளைய தினம் மத்திய கிழக்கில் இந்த போர் என்பது பறந்து விரிந்து செல்லலாம். அடுத்த நாள், அதாவது அதற்கு அடுத்த தினங்களில் இந்த போர் உலகம் முழுக்க, இந்த கிரகம் முழுக்க பரவி நிற்கலாம். இதெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா, இஸ்ரேல் எத்தனை பேரை வேணாலும் கொலை செஞ்சு இந்த உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, தான் மட்டும் வாழணும். இந்த அஜித்துடைய டைலாக் வரும்ல, நான் வாழணும்னா எத்தனை பேரை வேணாலும் எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்து அவங்கள கொலை செய்வேங்கிற ஒரு டைலாக் வரும்ல, அது போல் இன்னைக்கு நான் வாழணும்னா எத்தனை நபர்களை வேணாலும் இந்த உலகம் முழுக்க கூடி கொலை செஞ்சுட்டே இருப்பேன், இறுதிக்கு நான் வாழணும் அப்படிங்கிற நிலையில தான் இஸ்ரேல் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் ஒரு சகோதரத்துவ குறியீடை என்னால் இந்த போரில் பார்க்க முடிஞ்சிச்சு, லெபனானுடைய போரில். என்னன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பின்னாடி அண்டை நாடுகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ரெஸ்பான்சிபிளோடு இன்னைக்கு பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்குது. அதை நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி பலஸ்தீனுடைய நிலைமையை பார்க்கணும். பலஸ்தீனுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டானும் எகிப்தும் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து எந்தவித இராணுவ உதவியோ அல்லது அடிப்படை உதவியோ எந்த விதத்திலும் முன்னெடுக்கல. மாறாக இன்னைக்கு பலஸ்தீன் மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நயவஞ்சகனை போல தான் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவும் நயவஞ்சகன் தான். அதே போல எகிப்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய நபரும் நயவஞ்சகர் தான். காரணம், இவர்களால் எந்த புண்ணியமும் கிடையாது, மாறாக பலஸ்தீன் மக்களுக்கு பாதிப்பு தான் அதிகமாயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனால் லெபனானுடைய கதை வேற மாதிரி இருக்குது. லெபனான் மேலே இப்போ தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த கணங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய சிரியாவும் ஈராக்கும் ரெஸ்பான்சிபிள் எப்படி பண்ணியிருக்குன்னு பாருங்க. முதலாவதாக சிரியாவுடைய தலைவர் பஷார் அல் பஷர் தனது எல்லையை ரொம்ப டைட் பண்ணுறாரு. காரணம், சிரியாவுடைய எல்லையில தான் லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய தளங்கள் அதிகமாக இருக்குது. இது ஒரு காரணம். அடுத்து ஒருவேளை இப்படி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு லெபனான்லேருந்து பொதுமக்கள் எல்லாமே சிரியா நோக்கி வந்தாங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு உதவிகளை நம்ம செய்யணும், நம்ம நாட்டில் அழைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில சிரியா இருக்குது. இன்னொரு பக்கம் ஈராக்குடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷுகூர் என்று சொல்லக்கூடிய சூடான் என்று சொல்லக்கூடிய நபர், இவர் என்ன பண்ணுறாருன்னா வான்வழியாகவும் தரைவழியாகவும் லெபனானுக்கு எரிபொருட்கள், உணவுப் பொருட்கள், அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முயற்சியில் ஈராக்குடைய தலைவர் அந்த சூடான் என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கார். அப்போ அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய சிரியா, ஈராக் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உதவிட்டு இருக்கு. அடுத்து ஈரான் மற்றும் சீனா மற்றும் ரஷ்யா இந்த நாடுகளும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு. லெபனானோடு இணைந்து இருப்போம்னு சொல்லியிருக்குது. மேலும் லெபனானோடு இந்த போருடைய உச்சம் மத்திய கிழக்கில் பறந்து ஒரு விரிவான போராக அது மாறக்கூடிய சமயத்தில் நாங்கள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கியும் நகர்ந்திருக்கு. ஸோ லெபனான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இவ்வளோ பெரிய நாடுகள் அணி திரண்டு இன்னைக்கு வந்து லெபனானோட இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. ஆனால் காசாவுடைய பாதிப்பில் இந்த அளவு மூர்க்கத்தனமாக அல்லது இந்த அளவு பெரிய ஒரு உதவிகளை, இராணுவ உதவிகளை பெரிய நாடுகளை முன்னெடுக்கலை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அண்டை நாடுகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதன் வழியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து காசாவுக்குள்ளே வருவோம். காசாவில் சமீபமாக 41,000 நபர்கள் அக்டோபர் 7லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கிறாங்க. அதே போல் பத்திரிகையாளர்கள் கிட்டத்தட்ட 173 பத்திரிகையாளர்கள் இந்த நிலப்பரப்பில் இறந்திருக்கிறாங்க. அனுதினமும் அங்கே மரணம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஜனாசா தொழுகை என்பது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. காசாவாகட்டும், அதே போல் லெபனானுடைய சில பகுதிகள், சிரியாவுடைய சில பகுதிகளில் இந்த ஆலிவ் மரங்கள் என்பது ரொம்ப ஃபேமஸ். இதை வளர்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப ஆண்டு காலமாகவே இதோடைய ஹார்வெஸ்ட் அங்கே அதிகம். ஸோ இந்த ஆலிவ் சீசன் வந்து இப்போ சமீபமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சீசனில் இவங்க எப்படி இருப்பாங்கன்னா மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. தஃப் அடித்து கொண்டு அந்த காஃபே என்று சொல்லக்கூடிய ஆடை அணிந்து கொண்டு பல்வேறு விதத்தில் அதை மகிழ்ச்சியாக அவர்கள் வந்து இங்கே தைப்பொங்கல் எப்படி வந்து கொண்டாடுறாங்க, மாட்டுப்பொங்கல் தைப்பொங்கலை வந்து விவசாயிகள் கொண்டாடுறாங்க. அதே போல் அந்த ஆலிவோடைய அறுவடை சமயத்தில் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். ஆனால் இன்றைய தினத்தில் அந்த ஆலிவ் மரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆலிவுக்கான விவசாய பூமிகள் எல்லாமே நாசமாகரமாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய ஒரு பொருளாதார சிக்கலில் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இந்த காசாவில் அறுவடை செய்யக்கூடிய இந்த ஆலிவுகள் எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இத்தகைய மிகப்பெரிய விவசாய பூமி, விவசாய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு புள்ளி விவரம், அக்டோபர் 7 இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 75 மில்லியன் டன்கள் வெடிபொருட்கள் இஸ்ரேல் அப்படி பயன்படுத்தப்பட்ட பல்வேறு வெடிப்பொருட்கள், ராக்கெட்டுகள் எல்லாமே பல்வேறு நாட்கள் பல்வேறு மணி நேரங்கள் கழித்து ஆட்டோமேட்டிக்காக வெடிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ இதன் வழியாக உறங்கி கொண்டிருந்தவர்கள் மேலே கூட இவ்வாறு தாமதமாக வெடிக்கக்கூடிய அந்த வெடிப்பொருட்கள்னால பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடைக்குது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு பெரிய ஒரு அழிவை இன்னைக்கு ஒரு வெறித்தனமாக இஸ்ரேல் அரங்கேற்றி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இங்கே காசாவில் எப்படி ஒரு குடும்பம் குடும்பமாக கொலை செஞ்சாங்களோ அதே போல் லெபனான்லேயும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து 20 குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக கொலை செய்யப்பட்டிருக்குது. அந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் 10 அல்லது 20 நபர்கள் ஒன்றாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஒரு கூட்டு குடும்ப ஒரு இன அழிப்பையும் இன்னைக்கு இஸ்ரேல் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியும். அடுத்து காசாவில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான நகரம் தான் ஹெப்ரான். இந்த ஹெப்ரான் மேலே இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஹெப்ரான் நகரத்தில் இருக்கக்கூடிய பழமையான ஒரு மசூதி இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய மசூதி. இந்த மசூதியில் இஸ்ரேலுடைய யூத விடுமுறை நாள் என்ற ஒரு நாளை கொண்டு போய் கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த அளவுனா இந்த மசூதி வளாகத்தில் நடனமாடி இருக்கிறாங்க, மதுபானம் குடிச்சிருக்கிறாங்க. அந்த ஹெப்ரானை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளில் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாரும் வெளியே வரக்கூடாது, நடமாடக்கூடாது, ஜன்னல் வழியாக பார்க்கக்கூடாது, அவர்கள் எந்த விதத்திலும் இதை வந்து கண்டுகொள்ளவே கூடாது என்ற அளவுக்கு அவர்களை மிரட்டி அச்சமடைய செஞ்சிருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தமது பள்ளியை நினைச்சு வருத்தப்பட்டாங்க. ஐந்து நேரம் தொழுத பள்ளி, இபாதத்து நடத்தின பள்ளி, பல்வேறு விஷயங்களை கஷ்ட நஷ்டங்களை இறைவனோடு பகிர்ந்து துவா கேட்ட பள்ளி, இந்த பள்ளியிலே இன்னைக்கு மதுபானமும் ஆட்டங்களும் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடும் அழுகையோடும் கவலையோடும் இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஹெப்ரான் நகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பலஸ்தீன மக்கள் எல்லாமே இன்னைக்கு புலம்பிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஜெர்மனில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதில் ஹிஜாப் அணிந்து கொண்டு ஒரு பெண், ஐயோ நெத்தன்யாகுவே உனக்கு அறிவில்லையா, நெத்தன்யாகு நீ ஒரு காட்டு மிருகம், நெத்தன்யாகு நீ உனக்கு ஆண்மை இருக்கா, இதெல்லாம் நீ செய்வதெல்லாம் அசிங்கமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷமிடுறாங்க. உடனடியாக அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜியோனிச சங்கி ஒருத்தன் வேகமாக வந்து இந்த பெண்ணை தாக்கக்கூடிய காணொலி என்பது இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இறுதியாக இன்னைக்கு ரஷ்யா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி உலகம் முழுக்க நீங்கள் அந்த காணொலி பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த காணொலியின் மூலம் மேற்குலகமே கதிகலங்கி நின்றிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்படி கதிகலங்கக்கூடிய அளவுக்கு என்ன காணொலியை ரஷ்யா வெளியிட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அணு ஆயுதத்தை பிரிட்டிஷின் மீது, குறிப்பாக லண்டன் மீது அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்தி வீசினால் அங்கு என்ன வகையான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு டெமோவை, ஒரு செயல்முறை போல ஒரு விஷயத்தை ஒரு வீடியோ காட்சியாக வெளியிட்டிருக்கு. அதற்கு ஒருத்தர் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த அணு ஆயுதத்தை வீசும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ கிட்டத்தட்ட 2லேருந்து 3 நிமிஷம் ஓடும். அந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோவில் முக்கியமாக சொல்லக்கூடிய இடம் என்னென்னா, லண்டனோட பிரிட்டனில் இருக்கக்கூடிய லண்டன், இந்த லண்டன் மேலே அணு ஆயுதத்தை வீசின மறுகணமே அது சூரிய வெளி போல வெப்பம் மிகுதியாக அந்த சூரிய பந்து போல் அது வந்து அப்படியே பல்வேறு இடங்களுக்கு பரவுமாமா. அப்படி பரவக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் லைனு, அதேமாதிரி பெட்ரோல் பங்க் இதெல்லாம் வெடிச்சு சின்ன பின்னமாயிரும். கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடியதை லண்டன் நகரத்தை மட்டும் மென்ஷன் பண்ணுறாங்க. 11 மருத்துவமனைகள் எல்லாமே அழிஞ்சிரும். குறிப்பாக 5.3 5.3.11 குறிப்பாக 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதற்கும் அதிகமாக கூட இந்த பாதிப்பு என்பது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட அந்த காணொலியில் சொல்லப்படுது. ஸோ 5 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதற்கும் அதிகமாக கூட இந்த பாதிப்பு என்பது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட அந்த காணொலியில் சொல்லப்படுது. ஸோ 5 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அழிஞ்சிரும். அதாவது அந்த அணுகுண்டை வீசின மறுகணமே கிட்டத்தட்ட 8,50,000 நபர்கள் உயிரிழந்துருவாங்க. இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 2 மில்லியன் மக்கள் காயமடைஞ்சிருவாங்க. அந்த காயத்தின் விளைவாக தீக்காயங்கள் மற்றும் பல்வேறு காயங்கள் விளைவாக அவர்கள் பல ஆண்டுகள் படுக்கையில் படுத்திருப்பாங்க. அதே போல் இந்த அணுகுண்டு வீசி அதன் மூலம் கதிர்வீச்சு ஏற்பட்டாலும் இவர்கள் பல நூறு நபர்கள் எல்லாமே வாழ்நாள் முழுக்கவே இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் இருப்பாங்க. ஸோ அதன் விளைவாக அதோடைய எஃபெக்டாக மேலும் 4,50,000 நபர்கள் இறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நீண்ட நிறைய தகவலை கொடுத்துருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக 1.5 மில்லியன் மக்கள் இந்த அணுகுண்டு வீசுச்சுன்னா லண்டன் நகரத்தில் மட்டும் அழியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு பெரிய அளவில் இன்னைக்கு ரஷ்யாவுடைய அந்த வீடியோ காட்சி பேசுது. அப்போ இதன் மூலம் ரஷ்யா என்ன சொல்ல வருதுன்னா, உக்ரைனுக்கு மேற்குலகம் உதவுச்சுன்னா இந்த நிலைப்பாடு என்பது நடத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் பெருசாக இல்லை அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கும் தன்மையில தான் இந்த விஷயத்தை சொல்லுது. அதாவது அணுகுண்டு வீசிடுவோம் அப்படிங்கிறத தாண்டி வீசப்பட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அதன் மூலம் எவ்வளோ வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த பிரிட்டனுடைய லண்டனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொருளாக கையில் எடுத்து அதன் மூலம் வந்து ஒரு டெமோ வீடியோ இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஸோ நிச்சயமாக உக்ரைனுக்கு இன்னைக்கு மேற்குலகம் தொடர்ந்து உதவி, நேட்டோ படையினுடைய பெரிய உதவியால் உக்ரைன் தொடர்ந்து ரஷ்யாவை அடிச்சிட்டு இருந்துச்சுன்னா ரஷ்யா இந்த நிலைமைக்கும் போகும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்கு. அப்போ நிச்சயமாக இந்த மூன்றாம் உலக போரில் இந்த செய்திகள், இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய ஒரு பதற்ற நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்கு. இதன் மூலம் நேரடியாக பாதிக்கப்படக்கூடியது உலக மக்கள் தான் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.